ஓம் மகா செல்வ கணபதி பகவே சரணம். செல்வ கணபதியின் அருளால் சிம்மராசினியர்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். 10ஆம் இடத்தில் சிம்ம ராசிக்கு அதிபதி 10ஆம் இடத்தில், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு, எட்டுக்குடைய குரு 10ஆம் இடத்தில். குரு பகவான் அதாவது பிள்ளைகள் மூலம் சில சங்கடங்கள் தீர, பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் அவை நீங்க, பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைத்து அழகு பார்க்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள், நன்மை உண்டாகும். தன லாபாதிபதி 10ஆம் இடத்தில் மறைந்து உள்ளார். அதாவது தனகாரகன் புதன், 11ஆம் வீட்டுக்கு அதிபதி புதன் பகவான். இரண்டு கிரகங்களும் 10இல் மறைந்த கிரகம் மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை கொடுக்கும் என்பார்கள். இருந்தாலும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபட்டு அந்த அருட்கடாட்சத்தை பெற்று செல்வத்தை பெற முயற்சி செய்யுங்கள். நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். பதவி உயர்வு, பதவி சம்பள உயர்வு ஏற்பட நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். அதாவது ராசிக்கு அதிபதியும் 10ஆம் இடத்தில் மறைந்து உள்ளார். இரண்டாம் வீட்டில் தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்து உள்ளார். கேது பகவான் பாம்பு இருந்தால் நிறைய சங்கடங்களை கொடுத்துவிடும். குடும்பாதிபதி, தனாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி இந்த இடத்தில் பாம்பு அமர்ந்து குடும்ப வாழ்க்கையை கெடுத்துவிடும். கவனமாக இருங்கள். இந்த நவகிரகத்தில் ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலம் வார்த்தை மூலம் பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். அதன் மூலம் நன்மை பெறலாம். 6ஆம் இடத்தில் சந்திர பகவான். இது இன்றைய கிரக நிலைகள். 7இல் சனி பகவான். குடும்பஸ்தானத்தில், தொழில் பார்ட்னர் ஸ்தானத்தில், பிஸ்னஸ் பார்ட்னர் தான ஸ்தானத்தில், அதாவது லைஃப் பார்ட்னர் ஸ்தானத்திலையும் சனி பகவான் அமர்ந்திருக்கார். 7ஆம் இடம் குடும்பம், அதாவது நல்ல கணவன் நல்ல மனைவிக்கு உரிய கிரகம் லைஃப் பார்ட்னர். அந்த இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்காரு. இதை தெரிந்து கொண்டு 7ஆம் இடத்துல சனி இருக்காரு. இந்த சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி சனி ஸ்லோகம் சொல்லி, சங்கடம் தீர்க்கும் சனீஸ்வர பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ நின்னருள் தாத்தா ஓம் சாந்தி ஓம் சாந்தி என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும். எங்களுக்குள் எந்த பிரிவுகள் வரக்கூடாது. பார்ட்னர், தொழில் பார்ட்னர் அந்த இடத்துல வந்து சிக்கல் மனஸ்தாபங்கள் வந்து பிரியக்கூடாது.
அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நீங்கள் சனீஸ்வர பகவான் தீபம் ஏற்றிட்டு ஏதாவது ஏழைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அன்னதானம் செய்து வந்தால் இந்த சனி தோஷம் நீங்கும். ஏழில் சனி, கண்டக சனி, கண்டக சனி நிறைய பாதிப்புகளை கொடுத்து விடும். அந்த பாதிப்பிலிருந்து விலக நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது. 10ஆம் இடத்தில் குரு பகவான், குரு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி. அது மட்டும் இல்லாமல் குரு பலம் ஒரு மனிதனுக்கு 12 ராசிகளுக்குமே தேவை குரு பலம். புரியுங்களா? குரு பலமும் குரு பார்வையும் வேண்டும். இப்போ சிம்ம ராசிக்கு போன வருஷம் வரைக்கும், போன மாதம் வரைக்கும் குரு பார்வை இருந்தது. குரு பார்வை இருந்தால் அந்த இடம் சுத்தமாகும். அசுத்தமான நிகழ்ச்சிகள் இருந்தால் அதெல்லாம் விலகி போய்விடும். கெட்டது விலகும், நோய் விலகும், சுற்றி இருக்கக்கூடிய கெட்டவர்கள் விலகுவார்கள், நல்ல சுபிட்சமான நன்மைகள் ஏற்படும். அந்த குருபலம் இப்பொழுது மறைந்து விட்டது. குருபலம் குடும்பஸ்தானத்தின் மீது உள்ளதால் அந்த குடும்பஸ்தானத்தில் பாம்பின் மூலமாக சங்கடங்கள் எதுவும் ஏற்படாமல் இருக்க புத்துவிற்கு புத்து இருக்கும் இல்லையா, பாம்பு புத்து சொல்லுவாங்க. அந்த பாம்பு புத்திற்கு பால் வைப்பது, முட்டை வைப்பது, அது வைத்துவிட்டு ராகு காலத்தில் 4-6 ராகு காலத்தில் தீபம் ஏற்றி ராகு கேதுவிற்கு அர்ச்சனை செய்து வழிபடுவதன் மூலமாக பாம்பின் மூலமாக வரக்கூடிய கெடுதல்களை நாம் தவிர்த்து விடலாம். சிம்ம ராசி நேயர்கள் நேர்மையானவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனநிலை கொண்டவர்கள். அவர்கள் செயல்பாட்டிலும் எல்லா விஷயத்திலும் ஒரு நேர்மை இருக்கும். இதை ஒரு சிலர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சுயஜாதகத்தில் அதாவது பாவகிரகங்கள் தசை நடந்தால் அவர்கள் குண அதிசயங்கள் மாறும். மற்றபடி சிம்ம ராசினர் கோபம் வரும். கோபத்தை உங்கள் ராசிக்கு அது வந்து சொத்து அது. ஆனால் அந்த கோபத்தை வந்து எங்கே வேணுமோ அந்த கோபத்தால் எந்த நியாயமான விஷயத்தை நம்ம பெற முடியுமோ அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. மற்ற எல்லாவற்றுக்கும் ஒரே கோப நிலையம் பயன்படுத்துனீங்கன்னா அது வந்து நம்ம வாழ்க்கையே பறி போயிடும், நிம்மதியற்ற சூழல் வந்துவிடும். 4 பேர் நம்மளை பார்த்து தப்பாக சொல்கிற மாதிரி நடந்துடும். அதனால் கோபம் சில பேர் பார்த்தீங்கன்னா நான் பயப்பட மாட்டேங்க, நான் அதெல்லாம் மாற்றிக்கே மாட்டேங்க, நான் இப்படி தாங்க இருப்பேன், எனக்கு நான் என் கேரக்டர் இதுதாங்கன்னுவாங்க. என்கிட்ட பேசியிருக்காங்க, நான் கேட்பேன், இதே இது வந்து நீங்கள் காவல்துறை அதிகாரியிடம் நீங்கள் இந்த கோபத்தை காட்டுவீங்களான்னா காட்டுவோங்க. காட்டாவங்க சும்மா இருப்பாங்களா? சும்மா இருக்க மாட்டாங்க. அப்போது இல்லைங்க அந்த இடத்துக்கு மாதிரி நான் மாற்றிப்பேங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, கோபத்தை வந்து சூரியன் உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன். அது கோபம் இயற்கையாக இருக்கும். இருந்தாலும் அதை வந்து அந்த கோபத்தை வந்து கோபத்தால் நிறைய பாதிப்புகள், பிரச்சனைகள், நிம்மதி இழப்பு எல்லாம் வருதுன்னா அந்த ஏன் அந்த கர்மம் பிடிச்ச கோபத்தை நம்ம வந்து பயன்படுத்தணும்? அந்த கோபத்தை விட்டுட்டு ஒரு காவல்துறையினரை பார்த்தால் அவர்களிடம் பணிந்து பவ்யமாக பேசுவது போல் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நமக்கு நல்ல வாழ்க்கையில் கிடைத்திருக்கக்கூடிய கணவன் மனைவி இவர்களிடத்திலும் பிள்ளைகள், அதை விட பொக்கிஷம் எதுவுமே இல்லை. நம்ம பிறந்த வீடு, அப்பா அம்மா எல்லோருக்கிட்டையும் பவ்யமான, ரொம்ப கண்ணியமாக, ரொம்ப நேர்மையாக, ரொம்ப அழகாக நம்ம கோபத்தை விட்டுட்டு அவங்கக்கிட்ட அன்பு கலந்த வார்த்தைகளை பரிமாறினால் நிம்மதியை தக்க வைத்துக் கொள்ளலாம். நிறைய பேர்கள் அதாவது எப்படி இந்த நேரம் கண்டக சனி இருக்கு. இப்போ இந்த சனி பகவான் என்ன செய்வார்னா, எந்த ரூபத்தில் உங்களை வந்து உஷ்ணத்தை ஏற்படுத்தி உங்களை கோவப்பட வைக்கிறதுக்கு அதுக்குண்டான முயற்சிகளை அந்த கிரக சக்தி செய்யும். அதுதான் கண்டக சனி. அப்போ அது தெரிந்துக்கிட்டு அதுக்கிட்ட போகாம சில பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா தூரமாக இருந்துட்டு அந்த பிரச்சனையை வந்து சீண்டுனா அது இன்னும் பெருசாகும். அது சீண்டாமல் அப்படியே அமைதியாக இருந்துட்டு அந்த டைமை நம்ம கடந்துட்டோம்னா அந்த டைம் அதான் நேரம் செய்வது போல் வேற யாரும் உதவ மாட்டாங்க. அது மாதிரி அமைதியாக இருந்துட்டோம்னா அதன் மூலம் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து நிம்மதியாக வாழலாம். கோபன்றது அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேர் வாழ்க்கையில் பாதிப்பு வரத்துக்கும் அதுதான் காரணம். நிறைய பணி செய்கிற இடத்துல, அதாவது ஒர்க் பண்ணுற இடத்துல, கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட்டு நீங்கள் சுயமாக தனியாக சுய தொழில் செய்தாலும் சுய வியாபாரம் செய்தாலும் உங்களை நாடி வருபவரிடம் ஏதோ ஒரு வார்த்தை நல்லா பேசி நல்லா பழக்கமாக இருப்பீங்க. திடீர்னு ஏதோ ஒரு வார்த்தை அவங்க ஏதோ பேச போய் நீங்கள் ஒன்று சொல்லி அந்த அந்த வாய்ப்புகள் எல்லாம் போயிடும். அந்த அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே கெட்டு போயிடும். அந்த வியாபாரியோட தொடர்பே கெட்டு போயிடும். அதனால் இந்தந்த கிரகங்கள் இது எது செய்யும், அந்த நேரத்தில் நாம் பக்குவமாக வாழ பழகி கொண்டால் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக வாழலாம். ஏழாம் இடத்தில் சனி, ரொம்ப கவனமாக இருக்கணும். பார்ட்னர்ஸ்லாம் பிரிஞ்சு போவாங்க, பார்ட்னர்ஸை ஏமாற்றுவாங்க. பணம் தரணும்னா உங்கள்கிட்ட பணத்தை வாங்கிட்டு இப்போ தர முடியாது, என்கிட்ட வரும்போது தரேன், என்கிட்ட இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அப்போது அந்த பணத்தை வச்சு தான் நீங்கள் உங்கள் மானத்தை காப்பாற்றிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் வர வேண்டிய பணம் வராமல் போய் தவிக்கும் போது தான் அங்கே நமக்கு வந்து அவமானங்கள்லாம் வந்து போகும். அதனால் அந்த இதெல்லாம் வராமல் இருக்கிறது சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சனி ஸ்லோகம் சொல்லுங்கள். சனி காயத்ரி ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனிச்சரம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நன்மை உண்டாகும். உங்கள் ராசிக்கு யோகங்களை கொடுக்கக்கூடிய யோகாதிபதி செவ்வாய் பகவான் அவரும் வந்து 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கார்.
அதனால் இந்த நேரம் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் சோதனையான ஒரு நேரம். கண்ணை கட்டி காட்டில் விட்டதை போல் ஒரு நிலைமை இந்த நேரம். இந்த நேரத்தில் அந்த வெளிச்சம் உங்களுக்கு வெளிச்சம் இருந்தால் நீங்கள் போகக்கூடிய இடத்துல ஈஸியாக போய் உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கலாம். அதுபோல் இப்போ வந்து எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமான சூழல் இல்லை. இன்னும் ஒரே மாதம், அடுத்த மாதத்தில் சுக்கிரன் பெயர்ச்சியாகி விடுவார். புதன் சொந்த வீட்டிற்கு லாபஸ்தானத்தில் லாபத்திற்குண்டான கிரகம் வருவதால் நிறைய செல்வங்கள் வரும். உங்கள் ராசிக்கு அதிபதியும் லாபஸ்தானத்தில் வருவதால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். வேலை வாய்ப்புக்காக போராடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டாகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் ஏற்படும். அடுத்து இந்த பூரம் நட்சத்திரம், சுக்கிரனின் கடாட்சம் கொண்டவர்கள் பூர நட்சத்திரக்காரர்கள். அவர்கள் பேச்சு எல்லாமே சிறப்பாக ஜொலிக்கக்கூடிய வார்த்தைகளை பேசுவார்கள். இருந்தாலும் இந்த கண்டகச்சனியில் அந்த ஜொலிப்பு எல்லாம் மறைந்துவிடும். அந்த உங்களுக்கு வந்து உங்கள் வார்த்தை மூலம் உங்களுக்கு வருமானம் நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் ஸ்போக்கன் இங்கிலீஷ் தேவைப்படுதுன்னு சொல்லுவாங்க. ஒரு படிப்பு இருந்தாலும் அந்த இன்டர்வியூ போனால் அவங்க எப்படி பேசுகிறாங்கன்றதை வச்சு தான் அவங்களுக்கு வேலையே கிடைக்கும். அதுக்கெல்லாம் காரணம், இந்த வேலை கிடைக்கிறதுக்கு தான் காரணம் இந்த சுக்கிர பகவான் தான். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை தீபம் ஏற்றி வழிபடுங்க. பூர நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய நன்மை உண்டாகும். உங்கள் ராசிக்கு உங்கள் அதாவது சுக்கிரனுக்கு அதிபதி ஸ்ரீரங்கநாத பெருமாள், பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ரங்கநாதர் படுத்துன்னு இருப்பார், நாகத்து மேலே படுத்துன்னு இருப்பார் சைன கோலத்தில். அவருக்கு ஒரு அர்ச்சனை, துளசி அர்ச்சனை பண்ணுங்க. அந்த லட்சுமி கடாட்சம் உங்கள் வீட்டில் வந்து நின்று கணவன் மனைவி உறவில் சந்தோஷத்தை கொடுக்கும். உத்தியோக பதவி பாக்கியம் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திரன் வந்து சூரியனோட நட்சத்திரம். உங்கள் ராசி சூரிய ராசி தான், சூரிய நட்சத்திரம். ரொம்ப ஆனஸ்டாக இருப்பீங்க. கொஞ்சம் அந்த சிம்ம ராசிக்காரர்கள் கொஞ்சம் அதாவது நீங்கள் இருக்கிற மாதிரியே மற்றவங்களை இருக்கணும்னு நீங்கள் விரும்புவீங்க. சந்தேகம் என்பதை விட்டு விடுங்கள். சந்தேகம் வந்து கரெக்டாக இருக்கணுன்றது தப்பு கிடையாது. எல்லோரும் கரெக்டாக இருக்கணும்னா அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு கேரக்டர் இருக்கும். எல்லா கேரக்டரும் ஒன்றா நம்மளை மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறது தான் அங்கே தப்பாயிடும். அங்கே கவனமாக இருங்க. நீங்கள் பேசுவதன் மூலம் பல பிழைகள் வந்து உங்களுக்கு தர்ம சங்கடத்தை கொடுத்துவிடும். யோசித்து பேசுங்கள். சூரிய தசை நடந்து கொண்டிருந்தால், சூரிய தசையில் உங்களுக்கு யாராவது பயணம் செய்தால் நீங்கள் வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கும் அடுத்து ரவி ஈஸ்வரர், ரவி என்றால் சூரியன், ஈஸ்வரர், அந்த அந்த பகவானுக்கு தாமரைப்பூ வாங்கி அடுத்து கோதுமை, நவ தானியங்களில் சூரியனுக்குரிய தானியம் கோதுமை, அதை வைத்து தாமரைப்பூ அல்லது அல்லிப்பூ வைத்து அர்ச்சனை செய்வதன் மூலமாக தோஷம் நீங்கி நலமோடு வாழலாம். இது அப்புறம் வந்து செவ்வாய் தசை நடந்து கொண்டிருந்தால் செவ்வாய் தசைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகப்பெருமானை வழிபட வேண்டும். சிம்ம ராசிக்கு அதாவது மனநிலை சரியில்லை, எனக்கு பிரச்சனை நிறையா இருக்குது, எனக்கு டிப்ரெஷன் அதிகமாக இருக்குது, எனக்கு நோய் இருக்குது, எனக்கு வந்து ஒரே ஏதோ ஒரு குழப்பமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து முருகப்பெருமான் இருக்கு, வள்ளி தேவயானை முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ வைத்து அர்ச்சனை செய்து அதாவது உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உணவு தர்மங்களை செய்யுங்கள். உணவு தர்மம் அது வந்து உங்கள் ஆயுசையும் ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நீடிக்கும் உணவு தர்மம். அடுத்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடியதை பற்றி நினைங்க, முயற்சி செய்யுங்க. ஏன்னா சார் நான் முயற்சி செஞ்சுனே இருந்தேன், எனக்கு முயற்சி எதுவுமே செயல்படலை நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா 7ஆம் இடத்துல சனி, இதுக்கு முன்னாடி வந்து குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் 9ஆம் இடத்துல இருந்தார் போன மாதம் வரைக்கும். இந்த மாதம் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, எனக்கு தலைக்கீழ அப்படியே மாறி போயிடுச்சு, என் வாழ்க்கை 2 மாதம் மாதிரி நான் எப்படியோ சுகவாசியாகவும் நல்ல செல்வத்திற்கு அதிபதியாகவும் இருந்தேன், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து என் கை விட்டு போகிற மாதிரி இருக்குது அப்படின்னுவாங்க. அது போன்ற விஷய நேரத்தில் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்கள், இழந்த செல்வம் மீண்டும் பெறலாம். அடுத்து சிம்ம ராசிக்கு புதன், சூரியன், சுக்கிரன் ஆறாம் மாதம் 7ஆம் மாதம் ஸ்டார்டில் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகமும் உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்தில் இருப்பார். சூரியன் தந்தை மூலமாக ஆதாயங்கள் உண்டாகும். தந்தை நீங்கள் அப்பா கிட்டே நீங்கள் எதாவது கேட்டு அது நடக்கலைன்னா அடுத்த மாதம் மேலே அது நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். மாணவர்களுக்கு இந்த மாதத்தை விட அடுத்த மாதம் 15 தேதி மேலே பார்த்தீங்கன்னா புதன் ராசிக்கு சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறப்போகிறார். அப்போ மாணவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். தடைகள் ஏதும் இல்லாமல் சிறப்பாக நீங்கள் வெற்றி பெறலாம். தேர்வு அதாவது மார்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான கூடுதல் மார்க் உண்டாகும். கல்வியில் எந்த தடைகள் இருந்தாலும் அவைகளெல்லாம் விலகும். அடுத்து சூரிய பகவான் வந்துவிட்டார். சுக்கிரன் வந்து 11ஆம் இடத்துல புதன் வீட்டில் அமர்ந்ததுன்னா நிறைய நல்ல மாற்றங்கள், நல்ல நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படும். அதாவது பதவி மூலமாக, நீங்கள் பேசக்கூடிய பேச்சின் மூலமாக நிறைய நன்மைகள், வருமானங்கள், தன வருமானங்கள் உண்டாகக்கூடிய நல்ல நிலை. இந்த நேரம் ஒரு 20 நாள் பொறுமையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வார்த்தைகளை விட்டுவிட்டு திரும்பவும் சிக்கலை உருவாக்கி கொள்ளாமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானை துளசி அர்ச்சனை செய்து அவரை வழிபடுங்கள். ஆரோக்கியம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் என்பது மிக மிக முக்கியம்.
ஆரோக்கியம் கிடைக்கும். சிம்ம ராசினருக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 12 11 மாதங்குது குரு பயிற்சி. அடுத்த 2025 சிம்ம ராசியோட வருடம் என்று சொன்னால் மிகையாகாது. சிம்ம ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் 2025 5ஆம் மாதம் மேலே 6ஆம் மாதம் நிறைய யோகங்களை கொடுக்கும் சிம்ம ராசி. புதிய தொழில் துவங்கலாம். அடுத்த வருடம் புதிய தொழில் துவங்கலாம். நிறைய நன்மைகள் ஏற்படும். சந்தோஷமான சுப செய்திகள் எல்லாம் வந்து சேரும். பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவார்கள். வாழ்க்கையில் நிம்மதி உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும். நல்ல நேரம் அது. இப்பயே நீங்கள் அதுக்குண்டான முயற்சிகளை செய்து வாருங்கள். முழு முயற்சியை செய்யுங்கள். தொடர்ந்து செய்து கொண்டு வாருங்கள். நிச்சயம் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சிம்ம ராசினர்கள் மன தைரியத்தை, அதாவது மன தைரியம் உண்டாக கால பைரவ பகவான் 9 கிரகங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய, 9 கிரகங்களால் வரக்கூடிய தீமைகள் நமக்கு அதன் மூலம் பாதிப்பு உருவாகாமல் இருக்க கால பைரவருக்கு ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 Rahu காலத்தில் ஏலக்காய் மாலை போட்டு வில்வ இலை அர்ச்சனை செய்து வழிபடுவதன் மூலமாக இந்த சர்ப்ப தோஷங்கள் எல்லா தோஷமும் நீங்கும், எல்லா கிரக தோஷமும் நீங்கும். சிம்மராசியை பொறுத்த மட்டில் இந்த நேரம் அமைதியாக, மௌனமாக, பொறுமையாக இருப்பது நல்லது. சில பேர் சொல்லுவாங்க, சாப்பிட்றதுக்கு வாயை திறங்க, தேவைக்கு ஏற்ற மாதிரி பேசுங்கன்னுவாங்க. இப்போ அது போலதான் பொறுமையாக இருப்பதால் அடுத்த வருடம் நீங்கள் ஜொலிக்கக்கூடிய நேரம். நிலம் வீடு வாங்கக்கூடிய நிலையில் உள்ளவர்களுக்கு நிலம் வீடு வாங்கக்கூடிய நேரம் அடுத்த மாதம் மேலே உங்களுக்கு நல்ல நேரமாக அமையும். சனி பகவான் 7ஆம் இடத்தில் இருந்து கொண்டு உங்கள் ராசி பார்த்து கொண்டிருக்கிறார். சனி பார்வை கொடியது, குரு பார்வை அது மின்னக்கூடியது. குரு பார்வை பார்த்தீங்கன்னா ஜொலிக்கக்கூடியது. ஆனால் சனி பார்வை பார்த்தீங்கன்னா எல்லாமே பாதிப்பு உண்டாகும். சனியோட பார்வை நேரடியாக உங்கள் ராசி மீது பார்வை. அப்போ திருநள்ளாறு ஒரு முறை சென்று வழிபட்டாலும் நன்மை. அல்லது வீட்டில் அருகாமையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நவகிரகம் இருக்கக்கூடிய கோயிலில் சென்று சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு எந்தெந்த அவமானங்கள், எந்தெந்த பிரச்சனைகள் உள்ளதோ அந்த பிரச்சனைகள் பனி போல் மறையும், நன்மைகள் உண்டாகும். சிம்ம ராசியினர் கொஞ்சம் பாதுகாப்பாக கவனமாக இருப்பது நல்லது. வார்த்தை மூலம் பலவிதமான சங்கடங்களை உருவாக்கிவிடும் இந்த நேரம். அதனால யோசித்து பேசுங்கள், வெற்றி உண்டாகும். உடல் ஆரோக்கியம் பெற திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். சிம்மராசினருக்கு எல்லா செல்வமும் எல்லா ஐஸ்வர்யமும் உண்டாக சூரிய பகவானும், நவரத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானும் முருகப்பெருமானும் அருள்புரியட்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.